ஆமைக்கு தோன்றிய தந்திரம். அடர்ந்த காடின் நடுவே ஒரு அழகான குளம் இருந்தது. அங்கும் இங்கும் மீன்கள் விளையாட தவளைகள் துள்ளிக் கொண்டிருந்தன. அந்த குளத்தின் கரையில் ஒரு பழைய ஆமை நிம்மதியாக சூரிய ஒளியை ரசித்துக் கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் பசித்த ஒரு நரி குளத்துக்கு வந்தது. அது தண்ணீரில் இருந்த மீன்களை பார்த்ததும் வாயில் நீர் வழிந்தது. இங்க தான் எனக்கு விருந்து கிடைக்கும் போலிருக்கே என்று மனதில் நினைத்தது. அடே ஆமை, நீ எப்பயும் தண்ணீர்ல தான் இருக்கிற, சலிப்பா இல்லையா? ஆமை சிரித்தது. <laughs> சலிப்பா இல்லப்பா, நாங்க இங்க ராஜா மாதிரி வாழறோம். நரி முகம் சிவந்தது. அடடா, என்னை இப்படி ஏசுறானா, நான் இவனை சாப்பிடுறேன் என்று கர்ஜித்தது. ஆமை சாந்தமா நினைத்தது, சண்டையா முடியாது, தந்திரத்தால தான் ஜெயிக்கணும். ஆமை சொன்னது, சரி நரி அண்ணா, நீ என்னை சாப்பிடணும்னா சாப்பிடலாம், ஆனா என் நண்பர்கள் முன்னாடியே சாப்பிடணும். நரி சிரித்தது. <laughs> அப்படியா, சரி என்று ஒப்புக்கொண்டது. நரி ஆமையை கழுத்தில் பிடித்து குளத்துக்கு நடந்தது. ஆமை அமைதியாக சிரித்து கொண்டே இருந்தது. நரிக்கு தெரியாது, ஆமைக்கு ஏதோ திட்டம் இருக்கு. குளத்தின் அருகே வந்ததும் ஆமை திடீரென சொன்னது, இப்ப என் நண்பர்களை கூப்பிடணும். அடுத்து சபாங் என்று தண்ணீருக்குள் பாய்ந்தது. நரி அதிர்ச்சி அடைந்து கத்தினது, அடடா, அவன் என்னை ஏமாத்திட்டானே. ஆமை தண்ணீருக்குள்ளிருந்து சிரித்தது, தந்திரம் இருந்தா பலம் தேவையில்லை என்று. அந்த ஒளி மிளிரும் குளத்தில் நரி வெட்கத்தோடு போயிற்று. இதுதான் ஆமைக்கு தோன்றிய தந்திரம். நமக்கு புத்தி இருந்தா எந்த பிரச்சனையும் தீரும். நீங்களும் புத்திசாலிதான் இல்லையா? அப்படியன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.